கொடுத்தேன். பத்தாததுக்கு காசுலாம் கொடுத்தேன் எல்லாருக்குமே.
நான் உன்னை கூப்பிட்டா நீ பேசிட்டு இருக்க.
என்னால் அதை தான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது ஓகே. இப்போ வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எல்லாருக்கும் கொடுத்து சர்ப்ரைஸா?
ஆமா, கண்ணு மூடு.
ஏய் விளாடாதப்ப.
இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி எங்கே இருக்காங்கன்னா காரில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து காரில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா. ஸோ அவங்க அம்மா இறந்த நாள். ஸோ இதுக்கெல்லாமா ஏதாச்சும் கொடுப்பீங்க அப்படின்றதில்ல. குட்டி இது வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு பொருள் வந்து லைட்டாக டேமேஜில் இருந்ததா, அதனால் அதை அவங்க கையிலே போட மாட்றாங்க சரியாவே. ஆனால் நான் எடுத்து அதை வச்சிடறேன் வேறு. அதனால் அவங்களுக்கே தெரியாமல் நான் வந்து அதை புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த நேரத்தில் அதை சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டு பி கண்டினியூவில் வந்திருக்கேன். எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ இங்கே நிறுத்துன்னு சொன்னதுக்கே எதுக்கு இங்கே நிறுத்த சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சாப்பிட்ரு காரில் உட்காந்து, ஏன்னா நம்ம காலிலேருந்து சாப்பிடலையா, அதனால் சாப்பிட்ரு அப்படின்னு சொன்னேன். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க உள்ள. தெரியுதா? அது ஒரு ஓகேவா? அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சர்ப்ரைஸ் கொடுத்துடலாம். ஏதோ நானும் நான் பண்ணுறேன்னு தெரியும், ஆனால் என்னதுன்னுலாம் தெரியாது. நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அந்த என்ன சர்ப்ரைஸ் ஏது சர்ப்ரைஸ்ன்றதை நம்ம காமிச்சிடலாம். சர்ப்ரைஸ் எங்கடா அப்படின்னா இருக்கு, கொடுக்கலாம். குட்டிமா, ஏய்
பாப்பா
இங்க வா வெளியே.
பசிக்குது, இரு பாப்பா. இது லேஸ் நான் தேடிட்டு இருந்தா இது என்ன பாப்பா இங்கே வச்சுக்கிறீங்க? இது எப்பத்துல இருந்து இதை நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இதுனா இங்க இருக்குது.
சரி, அதை அப்புறம் சாப்பிடலாம். இங்க வா.
பசிக்குது. என்னடி ஏன்னா ஆகும் இது என்ன அதிசயமா கூப்பிடலாம் செய்யணும்.
இப்படி வா. சரி, இங்க வா.
என்ன வீடியோ முடிக்கணுமா?
அங்க பாரு,
ஓகே, இப்போ நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. வீடியோ முடிக்கணுமா?
வீடியோலாம் முடிக்கணும்.
எங்க அம்மாவுக்கு வந்து நாங்கள் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த மாதிரிலாம் வந்து காலையில் 6 மணிலேருந்து எந்திரிச்சு கஷ்டப்பட்டது இவ தான். ஸோ வந்து ரொம்ப பாவனே சொல்லலாம். வந்து எனக்கு சத்தியமாகவே சொல்கிறேன், எனக்கு இவ கூட இருக்கும்போது எனக்கு எங்கள் அம்மா ஞாபகமே இல்லாமல் நான் பாட்டில் மெய் மறந்து இருந்தேன். ஞாபகப்படுத்தி இந்த மாதிரி உங்கள் அம்மாவோட நினைவு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணா. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னால் முடிஞ்சதை விட நான் பெஸ்ட்டாக இந்த வாட்டி நான் பண்ணியிருக்கேன். போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்பவுமே பண்ணியிருக்கேன். போன வருஷமே வீட்டில் சமைச்சேன். ஆனால் வந்து ஒரு 20 பேருக்காச்சும் கொடுத்துருப்பேன். இந்த வாட்டி ஆனால் எக்ஸ்ட்ராவே 40 அதுக்கு மேலே கொடுத்தேன். பத்தாததுக்கு காசுலாம் கொடுத்தேன் எல்லாருக்குமே. என்னால்
நான் உன்னை கூப்பிட்டா நீ பேசிட்டு இருக்க.
அதை தான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது ஓகே. இப்போ வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எல்லாருக்கும் கொடுத்து
ஆமா, கண்ணை மூடு.
ஏய் விளாடாதப்ப,
அதுல கண்ணை மூட, சும்மா கண்ணை மூட, டக்குன்னு மூட, டக்குன்னு மூடு, டக்குன்னு மூட்டு ஓபன் பண்ண, டக்குன்னு மூடு.
விளாடாத மூ லூசு மாதிரி. என்னது திடீர்னு சர்ப்ரைஸ்லாம் சொல்ற, இங்க கூப்பிட்டு வந்து காட்டுல?
சரி, கை காட்டு,
என்னது என்னது?
காட்டு. கண்ணை மூடினியா?
மூடிட்டண்டி நம்புடி. விளையாண்டனா சத்தியமா அடிச்சிருவேன் நான். டயர்டா இருக்கேன், தூங்கணும் வீட்டுக்கு போயிட்டு.
ஆ
நாடி ஒண்ணுமே இல்லை. வெறுப்பேத்தாம இருமு. நீ வேற என்னை எப்ப பாரு வெறுப்பேத்தன் ஏச்சிப்ப.
சரி, கண்ணை மூடு.
எனக்கு தெரியும்.
சரி, கண்ணை மூட்டு ஓபன் பண்ணு.
வாமோ வீடியோ முடிச்சுட்டு போகலாம், டைம் ஆகுது.
சரி, கண்ணை மூடு. இருக்கு, எடுத்துட்டேன். கண்ணை மூடு.
காட்டு நீ ஃபர்ஸ்ட். நீ போய் சரி
கண்ணை மூடுனா மூடு. சர்ப்ரைஸ்!
மாதிரி எடுத்துட்டு வர போற.
இதோ பாரு,
அடியோ
காரு.
காரையே மறுபடியும். ஏய் விளையாடாதடி, என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
அதான் இன்னைக்கு நாளே சர்ப்ரைஸ் தான் உனக்கு.
அது வேணா உண்மைதான். இன்னைக்கு நாள் ஃபுல்லாக எனக்கு சர்ப்ரைஸாக தான் போச்சு.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
ஆ,
ஸோ நம்மளாலேயும் இது பண்ண முடியுமா அப்படின்ட்டு நான் வந்து யோசித்து கூட பார்க்கல. ஏன்னா வச்சுக்கோங்க, நான் வந்து இது வந்து மொத்தமாகவே செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை. 300K பண்ணோம், அதுக்கும் எதுவும் பண்ண முடியல நம்மளால. அப்புறம் நம்ம கார் வாங்கணும், அதுக்கும் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி பண்ணுவீங்க. நான் நிறையா காசு சேர்த்து வச்சு நீங்கள் வந்து சூப்பர் சாட் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, யூபிடியில் போடுறது எல்லாம் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களே. நான் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும், இதை விட நிறைய ஹெல்ப் பண்ணணும்,
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு
எனக்கு வந்து இன்னும் சாரீ ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை எல்லாருக்கும்.
நம்மளுக்கு ஒண்ணுமே வந்து பர்சனலா எடுத்து வைக்கிறோம் அப்படின்னும் போது அது எங்களோட சொந்த உழைப்பு தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு வாடகை, அப்போ வாடகை மட்டும் எதுல இருந்து கட்டுறீங்க?
ம்
நீங்க நினைக்கிற மாதிரி சூப்பர் சாட்ல ஒன்றும் வாரி 10,000 20,000 ஒன்றும் குத்துற போறது இல்லை. நாங்கள் எடுக்கிற சம்பளமும் அந்த அளவு கிடையாது. எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்றோம்.
ம்
ஏன்னா இப்போ நாங்க அந்த ஒரு என்ன சாப்பாடு கொடுக்கறதே ரொம்ப நாள் ஆயிருச்சு. அதனால எல்லாத்துக்குமே சேர்த்து சரி ஓகே இந்த நாளை
நான் தனித்தனியாக கொடுக்கலான்னு ஒரு பிளான்ல இருந்தேன். 300Kக்கு தனியாக கொடுக்கறது, அடுத்து கார் வாங்கினதுக்கு தனியாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு இது மாதிரி கொண்டு போனேன். சரி ஓகே மொத்தமாகவே நம்ம பண்ணிடலாம், நம்மளால முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி வந்து இப்படி டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போய் எல்லாருக்கும் காசும் கொடுக்கலாம். நம்ம வந்து என்ன சம்பாதிக்கிறோம், நம்ம இது கூட பண்ணலாம், எப்படி நம்மளுக்கு நம்மளோட ஃபேமிலியால தான் நம்ம இவ்வளோ வந்திருக்கோம் அப்படின்னும் போது அவங்களுக்காக இது கூட பண்ணலாம் எப்படி, நம்மளை நம்பி தானே நமக்காக சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னும் போது நான் இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அடுத்த வாட்டி எனக்கு வந்து ஒரு ஆசை, நிறையா சாப்பாடு வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் நான் வந்து சாரீ ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருக்கேன். முடிஞ்சா பண்றேன்.
நிறைவேற்றிடலாம். ஓகே, இன்னைக்கு நாள் எங்களுக்கு வந்து செம்ம சூப்பராக போச்சுங்க.
சரி. ஆமா
மனசுக்கே அப்படியே நிறைவா இருந்தது. சரி, ஃபைனலாக வந்து இந்த நாள் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி சேடானது தான். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆமா.
அதே மாதிரி குட்டிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கேன். அது ஏன் இந்த நாளில் தான் கொடுப்பீங்களா, நல்ல நாள் எவ்வளவோ இருக்குன்னு சொல்வீங்க. அது வந்து குட்டி வந்து என்னன்னா அது ஒரு மாதிரி நான் வாங்கி கொடுத்தேன், அதை வந்து அவங்க ஒழுங்கா பாத்துக்கல, ஆனாலும் நான் விட்டுட்டேன்.
பாத்துக்கலையா இல்ல?
ஆமா பாத்துக்கல, நீ அதை நான் வாங்கி கொடுத்து நீ அந்த பொருளை வந்து ஒழுங்கா நீ அதை பாத்துக்கல, கேர் பண்ண மாட்ற.
ரேட் இன்சல்ட்
ஒண்ணு வாங்கி கொடுத்தனா கேர் பண்ணு, ஓகேவா? நான் வந்து ஒண்ணு காசு அதிகமா செலவு பண்ணி ஒரு 50,000 60,000 பொருளையும் நீ கேர் பண்ணி பாத்துக்க மாட்ற அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
காரா?
கார் 50,000மா 60,000மா?
வேற என்னது? வேற என்ன பாத்துக்கல?
கார் வந்து லட்சக்கணக்குல இருக்குதுங்க. 10 லட்சம் காரை வந்து
வேற என்னது நான் பத்திரமா பாத்துக்கல? எல்லாமே நான்
நீ ஒரு பொருள் பாத்துக்கல, அது வந்து எனக்கு கஷ்டமா இருந்ததுனால அகைன் வந்து அத வாங்கி கொடுத்துடலாம்.
இன்னைக்கு வாங்கி கொடுக்குறா அப்படின்னும் போது எனக்கு வந்து ஞாபகார்த்தமா இருக்கும். அவ என்ன சொல்றது, அம்மா சென்டிமெண்டா வேற இருக்கும்.
இரு, என்னன்னே தெரியாது உனக்கு வேற சென்டிமெண்ட் வேற.
இதெல்லாம் இப்படிலாம் பண்றாத, வேற எதுவும் பண்ணிடாத.
அத மறுபடியுமே நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு மறுபடியுமே அதை இந்த பொருள் நம்ம வாங்கியிருக்கோம், சூப்பரா வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட்டை விட இப்போ வந்து அது அந்த அளவுக்கு எதுவுமே ஆகாது, டேமேஜ் ஆகாது அப்படின்ற அளவுக்கு இன்னும் நான் நல்லா வாங்கியிருக்கேன்.
என்னவா இருக்கும்
இப்போ வந்து அதை கண்ணை மூடிடு கொடுத்துட்றேன்.
மறுபடியும்? ஏய் போ, நீ வேற வெறுப்பேத்துற.
இவ்வளவு பேசிட்டு அவரை கொடுக்க மாட்டேனா? கண்ணை மூடு,
சரி. ஐயோ
ஓபன் பண்ணாத.
என்னடி உனக்கு ஒரு மனுஷனை இப்படி நிக்க வைக்கிறிய பசியும் பட்டினியுமா உனக்கு நியாயமா? வந்துருவியா? இப்படி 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 இங்கே நிக்கணுமா?
ஓபன்.
சீரியஸா இல்லைன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிரும் நானு.
பித்தளை.
ஈ சூப்பரா இருக்கு.
இரு இரு இரு,
ஓ
பாருங்க,
ஈ செம்மையா இருக்கு.
என்னோட செலெக்ஷன் தான். எப்படி இருக்கு? ஏன்னா நீ வந்து அது ஒழுங்காவே பாத்துக்கல சொல்லிட்டு மறுபடியுமே இதோட மதிப்பு வந்து 60,000 கொடுத்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சீரியஸாவே பாத்துக்கலன்னு கிடையாது, அது பாத்துக்கலன்னு இல்லை காய்ஸ். அது வந்து நான் வேலை செய்யும் போது உடஞ்சி அப்படியே
உடஞ்சி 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 அது ஒரு மாதிரி அதை எத்தனை வாட்டி பத்த வச்சிருப்பேன், 10 வாட்டி பத்த வச்ச காசுல நான் ஒரு தங்கம் எடுத்திருப்பேன்.
ஆனா பீரோல தான் வச்சிருக்கேன்.
எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. அவங்க பத்த வைக்கிறது கூட ஒரு ஒரு வாட்டியுமே 500 ரூபாய் 500 ரூபாய்.
கையில இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அம்மா வேற இறந்த நாள் வேற வருது, எதுவுமே என்கிட்ட இல்லை, வேற என்ன பண்றதுன்னே தெரியலன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன்.
அழகா இருந்துச்சு.
ஆனா திடீர்னு வந்து எனக்கு இன்னைக்குன்னு பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு தெரியல. இவ்வளோ நாளா கையில இல்லாமலே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன். ஒரு 2 இருக்கு இருந்தாலுமே வந்து அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ வாங்கி கொடுத்தா இல்லையா, ஃபர்ஸ்ட் சம்பளத்துல அது என்ன இருக்கு.
ஆனா அது இல்ல.
வீட்டில் இருக்குது, இருந்தாலும் அது கையில் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் ஜாயின் பண்ணி எத்தனை வாட்டி தான் நான் போடுறது அப்படின்னும் போது எனக்கு கஷ்டமா இருக்குது.
ஆனா அதை நான் அது வீட்டில் தாங்க இருக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தது, அது அப்படியே கிடக்கட்டும் வீட்டில். அதை நீ ஜாயின் பண்ணவே பண்ணாத, ஜாயின் பண்ணி இதோட ஃபைனலாக அதை வச்சிரு, உனக்கு வேணுன்றது அப்போ நீ அதை இது பண்ணிக்க.
நமக்கு எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அடவு கடையில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுக்காதன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நான் என்னத்த போடுறது, இப்படியேவா வெறும் கையில் இருக்கிறது, வெள்ளி பேஸ்லேட்டாச்சு
இன்னொன்று அப்போ உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்களே குட்டி, அது எங்கன்னு கேட்பீங்க. அது வந்து இருக்கு, அதுவுமே இருக்கு.
அதுவுமே இருக்கு. ஸோ இருந்தாலும் நமக்கு வந்து பொருள் வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு தான்,
அது வந்து என்னோட மாடலுக்கு வந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்காது. அவங்க கைக்கு ஏற்ற மாதிரி வாங்கினாதான் அது நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் வந்து நான் நினச்சே பார்க்கல இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுவான்ட்டு. எனக்கு இன்னைக்கு காலையிலேயே கூட ஒரு யோசனை இருந்துச்சு, கையில் வெள்ளி பேஸ்லேட்டாச்சும் நம்ம போடலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தங்கம் தான் நல்லா சூட் ஆகுது.
நிறைய பேர் சொல்றீங்க, ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. நிறைய பேர் வந்து சொல்றீங்க இதை நீ திமிரா சொல்றீங்கனால அது உங்களோட விருப்பம், என்னன்னா சொல்லிட்டு போங்க. ஏன்னா அது ஒரு ஒரு கமெண்ட்லயும் எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக ஆகுது.
என்ன சொன்னாங்க?
நிறைய உனக்கு என்னப்பா, நீ என்ன யூடியூப்ல இருக்க, உனக்கு என்ன யூடியூப் காசு வருது, உனக்கு ஏற்காடு போனா யூடியூப் காசு, ரூம் போனா யூடியூப் காசு, கார் எடுத்தா யூடியூப் காசு. ஏன் எங்க காசு இருக்கவே இருக்காதா?
சீரியஸாகவே சொல்கிறோம், நாங்கள் வந்து யூடியூப்லலாம் அவ்வளோலாம் சம்பாதிக்க முடியாது.
யூடியூப்ல எவ்வளோங்க எடுக்கலாம் கிட்டத்தட்ட?
நீங்கள் வீவர்ஸ் போய் பாருங்கள்.
அப்படி உங்களுக்கு வேணும், நீயும் ஒரு யூடியூபரும் தாராளமா ஆகுங்க. நீங்க ஒரு சேனல் ஓபன் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்களும் முன்னேறலாம்.
இந்த மந்த்தெல்லாம் உங்களுக்கே தெரியும் எங்களோட வீடியோஸ் வீவர்ஸ்லாம் எப்படி போகுதுன்னு. வீவர்ஸ் இருந்தாதாங்க அதிலலாம்.
வியூவர்ஸே இல்ல, 2000 போச்சு, எதுவுமே இல்ல.
வீவர்ஸே கிடையாது. நாங்கள் எப்படி இதெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து நான் வந்து ரொம்ப ஒரு கஞ்சத்தனனே சொல்லலாம், ரொம்ப காசு சேர்த்து வைப்பேன். அப்படி சேர்த்து வச்சு எடுக்கிறதுல தான் நான் வந்து ஒரு ஒரு பொருளாக எடுப்பேன். இந்த யூடியூப் காசு
1 lakh கூட போக மாட்டேங்குதுங்க வியூவர்ஸ். ஒரு வீடியோ போனா கூட பரவாயில்லைங்க, எதுவுமே அந்த அளவுக்கு போவே மாட்டேங்குது. அப்ப எங்களுக்கு நீங்க சொல்லும் போது ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுது. நீங்களும் அப்படி யூடியூப் மூலயமா வரணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு சேனல் ஓபன் பண்ணி கிரியேட் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கான அந்த வலி வருத்தம், எப்படி எடிட் பண்றது, என்ன ஏது எப்படி எப்படின்னு உங்களுக்கு அப்பதான் தோணும்.
அசால்ட்டா சொல்லிட்டு போயிருவீங்க.
கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்ப நான் ஒரு நல்ல மூட்ல இருக்கேன். இதை வந்து நான் உங்க கையில மாட்டி விட்டுறேன்.
Thank you.
இரு மாட்டிடுறேன்.
இருக்கு இது ஆஃப் பண்ணிட்டு ஓகே
ஆஹா, அதை அப்புறமா எடுத்துக்கிறேன்.
ஆமா.
ஓகேவா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீரியஸாவே இந்த மோதிரத்துக்கும் அதுவும் நச்சுன்னு இருக்கு, அழகா இருக்கு. பரவாயில்லப்பா.
நானும் ஒன்று.
எனக்கு மட்டும் எத்தனை பேஸ்லெட்டுங்க வாங்கி வாங்கி போட்டு போட்டு வீணாக்கிட்டே இருக்கேன்.
நான் ஒன்னே தான். டைட் பண்ணிக்கோ, எங்கன்னா விழுந்துற போதும்.
பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன். பா, இது கோல்டு தான். எப்படியும் கடைக்கு போயிருப்பாங்க மேடம், கடைக்கு போகாமலாம் இருக்க மாட்டாங்க. அதை ஆட் பண்ணுவோம். கடைக்கு போனியா?
இப்போ லாஸ்டா ஆட் ஆகும்.
எப்படி நம்ம எப்பயுமே தெரிஞ்ச கடைக்கா போகணும், அந்த கடைக்கு போகணும். இப்போ விற்கிற சத்தியமா விலைவாசிக்கு சத்தியமா வாங்கவே முடியாது.
ஐயோ, ஒரு சவரமே எவ்வளோ? 1 லட்சம்.
இல்லை, என்னால் நம்பவே முடியல. எப்படி இவ வாங்கியிருக்கா அப்படின்ற ஒரு ஷாக்ல இருக்கேன். சீரியஸாவே இன்னைக்கு இருக்கிற நான் வந்து சோகத்துல எனக்கு இந்த மாதிரி
இதெல்லாம் வாங்குறதுக்கு காரணமும் இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தா நம்மளுக்கு வந்து அது கடையில வைக்கிறதுக்கோ யாருக்கிட்டயுமே கையேந்த கூடாது. இப்ப இந்த கார் எடுக்கும் போது கூட பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏன் என்ன சொல்றது, கொஞ்சம் நகை எங்களுது வச்சோம், கொஞ்சம் நகை எங்க பாட்டிது வச்சோம். இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பல்கா ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து இந்த லேக்ஸ் கணக்கு தேவைப்படும் போது நம்ம இந்த மாதிரிலாம் வைக்கிறோம் இல்லையா, அதுக்காக தேவைப்படுறதுனால தான் நகையா எடுத்து சேவ் பண்றது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி இவங்க வந்து அது ஒழுங்கா பாத்துக்கல, ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தத.
அது வந்து என்னன்னே தெரியல. இந்த நான் வந்து பாத்திரம் கழுவும் போது, வீடு பெருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் வந்து
ஆனா எங்க அம்மாவும் தான் போடுறாங்க, எங்க பாட்டியும் தான் போடுறாங்க.
அது என்னன்னே தெரியல, துணியில மாட்டி கீழே உடஞ்சிருச்சு.
அந்த என்ன சொல்றது, இவங்க கிட்ட நிறைய விஷயம் எனக்கு பிடிக்காது.
பிடி பிடின்னு ரொம்ப
கத்திக்கினி ஐயோன்றது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. ஒரு வேலைன்னா ஒழுங்கா செய்யணும். சாப்பிடுறது கூட நம்ம ஒரு கார்ல உட்காந்து சாப்பிடணும்னா கூட பொறுமையா சாப்பிடணும். அப்படியே அப்படியே கீழெல்லாம் இறங்கி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது இல்லையா?
ஃபாஸ்டா சாப்பிடுறது இல்லடா.
அதுக்கு
இல்ல, நான் நினைச்சு கூட பார்க்கல.
இதுக்கப்புறம் பொறுமையா செய்யுங்க.
சீரியஸாவே இது எங்க வீட்டுல இருக்கவங்க பாப்பாங்களா இல்லையான்னு தெரியல. நான் வந்து நிறைய வாட்டி என்னோட பொருள் கேட்டு எங்க வீட்டுல வந்து சண்டை போட்டிருக்கேன். உடம்பு முடியாதப்பெல்லாம்
என்ன சொல்லுவாங்க,
கேட்டிருக்கேன்.
என்னதாங்க சொல்லுவாங்க எப்பவுமே, எதுக்கு நகை கேக்குற?
நிறைய வாட்டி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த பொண்ணு கூட இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு தரமாட்டேன், அவ கூட இருக்கிற வரைக்கும் தரமாட்டேன், அதேதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா பேசுவாங்க வீட்டுல இருக்கவங்களாம். ஆனா இவகிட்ட குட்டிக்கிட்ட மட்டும் பர்சனலா இந்த அம்மா கால் பண்ணும் போது மட்டும் சொல்றாங்க.
எனக்கு ரொம்ப கோவம் வரும்
ஆனா இவங்க என்கிட்ட சொல்றாங்க, எல்லாத்தையுமே மறைக்க மாட்டாங்க.
சொல்லுவாங்க. ஆனா வந்து சீரியஸாவே நான் வந்து எங்க வீட்டுல இருக்கவங்க எதுக்காக எனக்கு தர மாட்டேங்கிறாங்கன்ற ரீசன் தெரியல. ஆனா இவ என் கூட இருந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கா. இந்த பாருங்க, செயின் வாங்கி கொடுத்துருக்கா, மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கா, இந்த கையில ஒரு மோதிரம், பேஸ்லெட்டு, இதெல்லாமே நான் இங்க வந்து தான் பண்றேன். ஏன் இந்த காரு கூட நான் இங்க வந்து தான் வாங்கியிருக்கேன். ஆனா எங்க வீட்டுல இருக்கவங்க என்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்காக அப்படி பண்றாங்களா, இல்ல ஏன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்னு எனக்கு தெரியல. ஸோ ஃபேமிலி மேட்ரு, அது சொல்றதே வேஸ்ட். எந்த இதுக்குமே கஷ்ட நஷ்டத்துக்கு வந்து யாருமே வர்றதில்லை, நாங்களே தான் பாத்துக்கிறோம். இதை பார்த்தாச்சு அதுக்கு திருந்தோன்னு பார்த்தா என்ன பண்றதுனே தெரியல. சரி விடுங்க, நம்ம பேசுறதே வேஸ்ட்டு. இன்னைக்கு பாருங்க, எங்க அம்மாவோட இறந்த நாள் தான் இன்னைக்கு. ஆனா எனக்கு ஒரு கால் கூட பண்ணி யாருமே என்கிட்ட பேசவே இல்லை. அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க. ஆனா நானும் நினைச்சேன்,
சரி சரி விடு.
கார் வாங்கும்போது கூட கால் பண்ணி பேசவே இல்லை என்கிட்ட.
ஏன் அப்படின்னா காருக்கு வந்து ஸ்டார்டிங் அமௌண்ட்டு கொஞ்சம் காசு கேட்டிருந்தாங்க, தரல. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் வந்து காருக்குமே கொடுத்தாங்க.
காலையில எங்கள் பாட்டிகிட்ட சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தேன், எங்கள் அம்மாலாம் இறக்குற வயசே கிடையாது, எங்கள் அப்பா பண்ண தப்புனால தான். எங்கள் அப்பாவுக்குமே இறந்த நல்லா வரும், இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது. அப்பா பிடிக்காதுன்னு கேட்பீங்க, சுத்தமாக எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா இறக்குற வயசே கிடையாது. இப்போ நான் அனாதையாக நிற்கிறேன் அப்படின்னாலுமே அது எங்கள்
அது பிடிக்காதுன்னு டபுளா எடுத்துக்க போறாங்க. ஏன் அவங்க அம்மா இறந்தது காரணம் அவங்க அம்மா, அதான் அவங்க அப்பா தான் காரணம்னால.
அப்பா தான் எங்கள் ரீசனே. ஸோ வந்து நான் இங்கே வந்து சீரியஸாகவே நான் என்னையே மறந்து போயிட்டேன். அவ்வளோ நல்ல ஃபேமிலி எனக்கு. இவ நல்ல மாதிரி எனக்கு கிடைச்சிருக்கா, அவங்க அம்மா கிடைச்சிருக்கா. அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு எங்கள் அம்மா இல்லைன்றதே மறந்துட்டேன். அதுதான் உண்மையே. நான் மறந்து அந்த அளவுக்கு ஃப்ரீடமா ஜாலியா இருக்கேன். இவங்க பாட்டிகிட்ட பேசுறது, எனக்கு இவங்க அண்ணன் என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இவங்க அண்ணன் என்கிட்ட பழகுறான்.
என் ஃபேமிலியில இருக்கவங்களா இப்போ ஓகே தான்.
எல்லாமே எனக்கு வந்து கூட பிறந்தவங்க மாதிரி தான். யாரா இருந்தாலுமே எனக்கு இவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே எனக்கு கூட பிறந்தவங்க மாதிரி. அதனால எனக்கு வந்து என் வீட்டில் எனக்கு எங்கள் அக்கா இல்லை ஃபீலிங் இல்லை, எங்கள் அண்ணன் இல்லைன்ற ஃபீலிங் இல்லை, எங்கள் அம்மா இல்லைன்ற ஃபீலிங் இல்லை, எனக்கு அப்பா இல்லைன்ற ஃபீலிங். அவங்க அப்பா இருக்கும் போதுலேருந்து எனக்கு வந்து அப்பா இல்லைன்ற ஃபீலிங்கே கிடையாது. அவங்க அப்பா கூடயே எனக்கு வந்து அப்பா அப்பான்னு தான் யாரையுமே அப்படியே பழகிட்டேன்னா. இன்னைக்கு காலையிலே சொல்லிட்டு இவங்க பாட்டிக்கிட்ட அழுதேன், இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த ஃபீலே இல்லைம்மா, நான் பாட்டில் இருக்கேன், எனக்கு யாரும் இல்லை இல்லைன்ற ஞாபகம் எப்போ வருதுன்னா எனக்கு வந்து அந்த ஃபோட்டோ பார்க்கும் போது எனக்கு அப்பா அம்மா இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலே வருது. அதுக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு வரவே மாட்டேங்குது எனக்கு யாரும் இல்லைன்ற ஃபீலிங்கு. ஆனால் வந்து இது எதிர்பார்க்காத கிஃப்ட் தான். இவளே ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் அப்படி இல்லை அப்படின்னும் போது இந்த நாள் நான் எங்கேயாவது இருந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த டேட்ல எங்கள் அம்மா இல்லாத போய் எனக்கு இது வாங்கி கொடுத்தா அப்படின்ட்டு டக்கு ஞாபகம் வரும். ஸோ அதுக்காக இந்த டேட்ல இல்லாமல் வேற எப்பயாவது கொடுத்துருந்தா நான் இன்னும் ஹாப்பியாக இருந்திருப்பேன். இந்த டேட்ல கொடுத்தது கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. எப்போ எது வேணா நடக்கலாம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நாங்கள் இருப்போன்ற நம்பிக்கைலாம் இருக்கு. இல்லை அப்படின்றனாலே எனக்கு ரொம்ப இந்த டைம்ல நமக்காக எடுத்து செய்யறாங்களே. காலையில 6 மணிலேருந்து அவளுக்கு வந்து நேத்துலேருந்தே ரொம்ப உடம்பு முடியல, ரொம்பனா ரொம்ப உடம்பு முடியல அவளுக்கு. இருந்தாலும் இந்த டைம்ல நான் எந்திரிச்சு உனக்காக செய்யறேன், போன வருஷமே நீ செஞ்ச, உனக்காக நீ எதுவுமே செஞ்சதில்ல, நான் இதையாச்சும் செய்யறேன்.
எங்க பர்த்டேலாம் கூட பாத்தீங்கன்னா கடையில தாங்க வாங்கி கொடுப்போமே.
ஆமா சரி,
நான் வருஷம் வருஷம் இது கரெக்டா நம்ம பண்றது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான்
அம்மானா ரொம்ப பிடிக்கும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். சரி அது மட்டும் நான் உனக்கு பண்றேன் அப்படின்ட்டு எப்பயுமே எந்திரிச்சு சாப்பாடு எனக்காக கூட செய்ய மாட்டாங்க ஐஸ். எப்பயாவது எனக்கு செய்யினாலே என்னால செய்ய முடியாது, நீ வேணா செஞ்சுக்கோ அப்படின்னுவா. ஆனா காலையிலே 6 மணிக்கு அவங்க பாட்டியை கூப்பிட வச்சு 6 மணிக்கு காயெல்லாம் வெட்டி எல்லாமே பண்ணி, இன்னைக்கு நான் கூட கொஞ்சம் சோம்பேறி ஆயிட்டேன் செய்யறதுக்கு.
எழுப்புனாங்களோ இல்லையோ நான் எழுந்துக்கிட்டேன், தூங்க கூட இல்லை.
ஆனா இவ எந்திரிச்சு சாப்பாடு செய்யறதுல இருந்து எல்லா வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தாங்க, சீக்கிரமா செஞ்சாங்க.
அங்க இருக்க எல்லாமே காய் எல்லாமே அரிஞ்சிட்டு,
அதுவும் ஒரு எப்படி சொல்ல, ஒரு 40 பேர் சாப்பிடணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டம். ஆனா நான் வீட்லயே நாங்க செஞ்சோம்.
ஆனா எங்களுக்கு வந்து அது ஒரு 55 சாப்பாடா ஆயிருச்சு.
காய்கறியெல்லாம் வெட்டி வீட்டிலேயே சமைக்கும் போது எது திட்டம் எது இதுன்னு காலையிலேருந்து பசியும் பட்டினியுமாவே தான் நான் இருப்பேன். எத்தனை வருஷம் ஆனாலும் அதை வந்து தொடர்ந்து தான் இது பண்ணுவேன். எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் என்ன ஒன்று, போன வருஷம் சாரீ வாங்கி வெளியில இருக்கவங்களுக்கு கொடுத்தேன். இந்த வருஷம் சாரீ வாங்கி உங்க பாட்டிக்கே நான் கொடுத்துட்டேன். எனக்கு அதில் ஒரு சந்தோஷம் தான். வெளியில கொடுக்கலாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் இருக்கவங்களே ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கும் போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னை ரொம்ப எனக்கு ஏதோ எனக்கு இன்னைக்கு பர்த்டே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தேன். மைண்ட் செட்டில் அந்த அளவுக்கு எனக்கு எந்த இதுவுமே இல்லாமல் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். ஸோ எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். எனக்கு எப்பயுமே எனக்கு கூட இருந்தாலே எனக்கு அதுவே போதும். ஏன்னா எங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை எல்லாம் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன சண்டை போட மாட்டேங்க, பிரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எவ்வளோ அடிச்சுக்கிட்டாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கோம். அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லாத யாராக இருந்தாலுமே யாருமே இருக்க மாட்டாங்க. லைஃப் எப்போ வேணா பிரிஞ்சு போயிடும். நாங்கள் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்போம். நாங்கள் ஒரு கோரிக்கையாக போவோம், நம்ம இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணணும், அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணணுமோ நம்மளோட லைஃப்ல இதான் அப்படின்ட்டு என்கிட்ட
இப்போ அடுத்த அச்சீவ்மெண்ட்டு எப்படா வீடு வாங்குவோம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
எப்போ வீடு வாங்குவோம் அதுக்கான ஸ்டெப்பு எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ ஆனால் வந்து எல்லாம் பண்ணிட்டேன், சொல்லி வச்சிருக்கேன். ஸோ அதுக்கான புது இதுக்கப்புறம் வீடியோ
இப்போ லாஸ்ட்டாக நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு இருந்தா ஒரு ஃப்ரெண்ட்ஸே வராங்க அப்படின்னும் போது யாருங்க கேட்பா? நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்க, யார் இவங்க எது இவங்க அப்படின்னு.
நம்ம ஆனால் இது வரைக்குமே நான் போன ஹவுஸ் ஓனர் எல்லாருமே எனக்கு தங்கமானவங்க தான் கிடைச்சாங்க.
அது வேணா இன்ன வரைக்கும் எங்களை அவங்களா வாயை திறந்து இதை பண்ணுங்கம்மா அதை பண்ணுங்கம்மா
நான் எதிர்பார்க்காத இந்த வீட்டில் நடந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு ஒரு பயம், இந்த வீட்டுக்கு போனால் என்ன நினைப்பாங்களோ, ஹவுஸ் ஓனர் எப்படி நினைப்பாங்களோ அப்படிலாம் ஃபீல் பண்ணேன். எங்கே இந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் சேர்க்க மாட்டாங்களா கூட நினைச்சேன்.
அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு எங்களை அக்செப்ட் பண்ணி
ஆனால் ரொம்ப இந்த வீட்டில் அதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹவுஸ் ஓனர் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஒன்று பண்ணாக்கா இது எடுத்துட்டு போங்கம்மா அப்படின்லாம் சொல்லி அவங்க.
இந்த மாதிரி பண்ணுங்கலாம் குக்கிங் வீடியோ மேலே மாடியில போடுங்க, என்ன எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், எனக்கு சொல்லப்போனால் சோறு வடிக்கிறதுக்கு குண்டான் கூட எங்கள் வீட்டில் வந்து சின்னதாக தான் இருந்துச்சு. என்னோட ஹவுஸ் ஓனரை கொடுத்து தான் பெரிய குண்டால நான் சோறே வடித்தேன். அங்கே ஏன்னா ரெண்டு பேர் இல்லை நாங்கள், அவ்வளோ பெரிய பாத்திரம்லாம் எங்கள்கிட்ட இருக்காது.
ரெண்டு இதுல வச்சோம்.
ஆனால் எனக்கு நெக்ஸ்ட்டு ஒரு பிளான் எப்படின்னா வீடு சீக்கிரமாக கட்டிடுவேன்.
ஆமா, அது எப்போன்னு தான் தெரியல.
அது கண்டிப்பாக பால் காசும் போது வந்து நடக்கும். ஆனால் வந்து என்னோட ஃபேமிலியை எல்லாருக்கிட்டையும் சொல்லி தான் பத்திரிக்கை அடித்து எல்லாரையும் கூப்பிட்டு தான் நான் இதை பண்ணுவேன். தனியாலாம் பண்ண மாட்டோம். வாடகை வீட்டுனால மட்டும்தான் என்னால் தனியாக பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவோட நினைவுனால எனக்கு வந்து ஒரு சூப்பராக போச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாப்பாடு வாங்கும் போது கூட எல்லாருமே எனக்கு வந்து பெருமையாக எல்லாருமே வந்து வாங்கிட்டு போனாங்க. எனக்கு அதில் ஒரு சந்தோஷம்.
ஆமா,
இவ இன்னைக்கு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கான்னும் போது எனக்கு வந்து அருந்து போச்சு.
ஏன் இன்னைக்கு அப்படின்னா அதுதான் ரொம்ப ஃபீலிங்ல இருந்தாங்கல்ல, அதை வந்து கொஞ்சம் நம்ம சந்தோஷமா ஆக்கிறதுக்காக.
காலையில இருந்தே ரொம்ப ஃபீலிங் தான் எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே ஒரு ஒரு மூலையில் இருக்காங்க. எங்கள் அக்கா மும்பையில் இருக்காங்க, எங்கள் அண்ணன் சேலத்தில் இருக்காங்க, இன்னொரு அக்கா ஈரோட்டில் இருக்கு. நாங்கள் வந்து 4 பேருமே 4 வித இடத்துல இருக்கோம். நான் வந்து சென்னையில் இருக்கேன். இப்படி எல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது நாங்கள் ஒன்றா ஒன்று கூட பண்ண மாட்டோம். ஒன்றா வரணும் அப்படின்னா அது ஏதாவது ஒரு சாவா இருக்கட்டும், ஒரு நல்ல நாள் கெட்டதுக்கெல்லாம் நாங்கள் யாருமே ஒன்றா இருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு டைம்ல தான் நாங்கள் மீட் பண்ணுவோம். இப்போ நம்ம அப்பா அம்மாவுக்கு என்னும் போது நம்மளால பார்க்க முடியல பண்ண முடியல அப்படின்னும் போது ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. வீட்டுல இருந்து ஒரு கால் கூட பண்ணல, என்னால எதுவுமே அவங்க பண்ணாங்களா இல்லையான்னு கூட தெரியல.
சரி வீடு எப்பா
சரி வீடு அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஆனால் வந்து நான் வருஷம் வருஷம் நான் இங்கே எது பண்ணாலுமே எங்கள் வீட்டுக்கு ஃபோட்டோ மட்டும் அனுப்பிடுவேன். அது என்ன நினச்சிட்டு போனாலும் பரவாயில்ல பரவாயில்ல இவளாச்சும் சென்னையில போய் பண்றா ஆனா பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. இவ ஆனா என்னை ரொம்ப பாத்துக்கிறா. ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அது சுத்தமா தெரியல. ஆக்சுவலா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இவங்க வீட்டுல இருக்கவங்க தான் என்ன புரிஞ்சிக்காம இருந்தாங்க. இப்ப எங்க வீட்டுல இருக்கவங்க இவளை புரிஞ்சிக்காம இருக்காங்க. ஆனா புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் சொத்து விஷயத்துலதான் ரொம்ப பண்றாங்க. மத்தபடிலாம் அவளைனா ரொம்ப பிடிக்கும்.
என்னங்க சொத்து, என் வீடே சொந்த வீடு தாங்க, அது தெரியும் இவங்களுக்கே.
அவகிட்டயே சொந்த வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா வீட்டுல எல்லாமே இருக்கு.
சொந்த வீடு சொந்த கடை எங்களுக்கே இருக்குதுங்க. அப்புறம் என்னங்க?
ஆனா நாங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்காக நாங்க வாழ்றோம், தனியா வாழணும், எங்களுக்காக எல்லா பொருளும் வாங்கி வச்சுக்கணும், பிற்காலத்துல யாருக்கும் போய் நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க தனியா எல்லாம் வாங்குறோம்.
இப்போ எங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, உனக்கே சொந்த வீடு இருக்குன்னா எனக்கு குட்டிக்காக நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்கள் ரெண்டு பேருக்காக வாங்கிக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா சர்ப்ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you.
அதை நான் எவ்வளோ இது பண்ணி எடுத்தேன்.
பாவம்.
டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லிடுங்க.
ஆமா, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
எப்படி இருந்தது இந்த vlog அப்படின்னு சொல்லுங்க. Vlog ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா தான் கொண்டு போயிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா தானே இருந்தது.
இல்ல எனக்கு ஏதோ பர்த்டே கூட பண்ணியிருப்பாளான்னு தெரியல, டிஃப்ரெண்டா இருக்கு எனக்கு. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
என்னடா சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் gift கொடுக்குறீங்கன்னு நினைக்காதீங்க.
நாங்க ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து வாங்குறோம். இப்போ அவளுக்கு டாலர் வாங்கும் போது கூட
ஏன் டாலர்லாம் கம்மி தாங்க. நான்
கம்மி தான் இருந்தாலுமே வந்து எனக்கு வந்து ரொம்ப அவளுக்கு வந்து எனக்கு அந்த செயின்ல வாங்கி கொடுக்கணும். ஆல்ரெடியே ஒரு டாலர் இருந்துச்சு
எனக்கு வந்து இந்த ஏசப்பா டாலர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு. அதை மாதிரி வந்து இந்த வந்து வெட்டி செலவு பண்ண பிடிக்காது எனக்கு. மெயினா எனக்கு வந்து ஒரு பொருள் வாங்கினா அது வந்து நல்ல பொருளா இருக்கணும், தங்கமா இருக்கணும், பார்த்தா நமக்கு பிரயோஜனமா இருக்கணும், மெயின் ரீசன்.
வீட்டில் ஒன்று நாங்கள் வெட்டி செலவு பண்ணியிருந்தோன்னா ஸ்பாட்லேயே அந்த 3 பொருள் வாங்கியிருக்கோம். அது கூட வெட்டி செலவெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது வீட்டுக்கு தேவைப்படுறதா.
ஆமா, வீட்டுக்கு தேவையானது தான் வாங்குவேன்.
வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜுன்றது எல்லாமே வீட்டுக்கு தேவைப்படுறது தான்.
மற்றபடி எந்த பொருள் கோல்டு ஏன் வாங்குவேன்னா எனக்கு உடம்பு முடியல, இவளுக்கு உடம்பு முடியல, நான் யார்கிட்டயும் போய் ஒரு ரூபாய் நிக்க கூடாதுன்றதுக்காக தான்.
ஒரு வாட்டி குட்டிக்கு உடம்பே முடியாம போயிருந்தா அவங்க அக்கா கிட்ட கேட்டு அவங்க வீட்டில் யாரும் தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்களே அரேஞ்ச் பண்ணி வாங்கினோம்.
ஆமா, தரல, மாத்தி மாத்தி அரேஞ்ச் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கிட்டோம். அதுக்காக மட்டும் தான் அந்த கோல்டு வாங்குறது. நீங்களுமே சொல்றேன், வெட்டியா பண்ணாதீங்க. சத்தியமா கோல்டு வாங்குறதா உங்களுக்கு பெனிஃபிட். எங்கேயாவது போனீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் அது யூஸ் ஆகும். நான் அப்படிதான் கொண்டு போவேன் எப்பயுமே. நான் ஒரு சும்மாவே ஒரு கஞ்சத்தனம். ஆனா பரவாயில்ல, என் கூட இருந்து எவ்வளவு நல்லா தேறிட்டானே சொல்லலாம். வேற ஏதாவது வாங்கிட்டு வந்துருவாளோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, தங்கத்துல வாங்கிட்டு வருவா நான் நினைச்சு கூட பார்க்கல. ஸோ ரொம்ப thank you. இன்னைக்கு டே ரொம்ப நல்லா ஹாப்பியா போயிடுச்சு எனக்கு.
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மறக்காம சொல்லுங்க. பார்ட் 1 எப்படி இருந்தது சொல்லுங்க, பார்ட் 2 எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்க.
அம்மா தான் பிடிச்சிருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், ரெண்டுமே வந்து எனக்கு இன்னைக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்ததெல்லாம் மனசுக்கு நிறைவா இருந்தது. நம்மளாலேயும் முடியும். நிறைய பேர் ஐயோ இவ்வளோ சின்ன பசங்க இந்த இதில் இவ்வளோ இது பண்ணுறாங்களா அப்படின்னும் போது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது.
நிறைய பேர் அதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது குறை இருந்தாலும் கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க.
கமெண்ட்ல
ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அம்மாவுக்கு அப்படின்னாலுமே கமெண்ட்.
சரி, ஓகே, நன்றி, thank you so much.
சரி, ஓகே, bye, love you, support பண்ணுங்கம்மா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும். கீழே ஹைப்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், மறக்காம அதையும் நீங்க கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களால முடிஞ்ச அமௌண்ட் எங்களுக்காக கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா கொடுக்கலாம். யார் யார் எவ்வளோ எவ்வளோ பேர் பண்றீங்க நான் பார்க்க தான் போறேன். ஓகே, இதோட நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்த வீடியோ தான்.
ஆமா, bye, love you guys.
டாடா, பாய்.